கண்ணு, நாளைக்கு கிறிஸ்துமஸ். ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் நம்ம பரிசுகளை கொடுக்க வேணும். எந்த குழந்தையும் ஃபீல் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு சந்தோஷத்தை நம்ம கொடுக்க வேணும். எல்லாத்துக்கும் பரிசுகளை நீ ரெடி பண்ணி வை.
சரிங்க தாத்தா, நீங்கள் சொல்கிற மாதிரியே எல்லா வீட்டுக்கும் போய் நம்ம பரிசுகளை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தலாம். எந்த வீட்டையும் நம்ம வந்து மிஸ் பண்ணாத கொடுக்கலாம். ஓகேவா தாத்தா?
சரி கண்ணு, நீ இப்போ போய் கிஃப்ட் ரெடி பண்ணு கண்ணு. நாளைக்கு கிறிஸ்துமஸுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. எல்லாத்துக்கும் பரிசு கொடுத்துட்டு கேக்கு வெட்டி கொண்டாடலாம்.
சரிங்க தாத்தா.
கண்ணே, ஒரு வீடு இல்லாமல் எல்லா வீட்டுக்கும் இன்னைக்கு பரிசு கொடுத்துட்டு வர வேணும். யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, ஓகேவா?
சரிங்க தாத்தா, கண்டிப்பாக அப்படியே செஞ்சு விடலாம். சாயந்தரம் நம்ம கேக் வெட்டலாமா தாத்தா?
தாத்தா, நீ கேக்கு வெட்டுறத விட எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு வயிறால போட்டோம்னா ஒரு புண்ணியம் கிடைக்கும் தாத்தா. எத்தனையோ ஏழை குழந்தைங்க ஒரு வேளை சாப்பாடு இல்லாத கூட இருக்கிறாங்கல்ல, அவங்களையும் கூப்பிட்டு இன்னைக்கு வயிறார சாப்பாடு போட்டு அவங்களையும் சந்தோஷப்படுத்தல தாத்தா.
சரி கண்ணே, அப்படியே செஞ்சிடலாம். கண்ணே, ட்ரம்ஸை தட்டு, அனைவரும் வெளியே வரட்டும். எல்லாருக்கும் நம் பரிசை கொடுத்துட்டு வரலாம்.
சரிங்க தாத்தா.
சரி சரி, நானும் ரெடி தான்.
கண்ணே, இந்தாங்க பரிசு வாங்கிக்கிங்க. கண்ணே, சாயந்தரம் வாங்க கண்ணே, கேக் வெட்டலாம். கண்ணே, அடுத்த வீட்டுக்கு போலாமா? ஹாப்பி கிறிஸ்துமஸ் கண்ணே.
Thank you தாத்தா.
எங்கே கண்ணே, உன் தங்கையை காணவில்லை?
நித்யா, கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருக்காங்க, வா.
ஹாப்பி கிறிஸ்துமஸ் தாத்தா.
Thank you கண்ணே. உங்களுக்கு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கா, வாங்க. ஆனா சாயந்தரம் மறக்காம கேக் வெட்டுறோம், எல்லாரும் வந்துருங்க குடும்பத்தோட, ஓகேவா?
சரிங்க தாத்தா.
சரிங்க கண்ணே, நாங்க அடுத்த வீட்டுக்கு போய் கிஃப்ட் கொடுக்க வேணும். ஓகே, பாய்.
சரிங்க தாத்தா, நாங்க ஈவினிங் வந்துடுறோம் தாத்தா.
கண்ணே, நம்ம போலாம் அடுத்த வீட்டுக்கு.
ஐ, கிறிஸ்மஸ் தாத்தா.
ஆமா காயு, நம்ம வீட்டுக்கும் கிறிஸ்மஸ் தாத்தா நம்மளை தேடி வந்திருக்காங்க நம்மளுக்கு பரிசு கொடுக்க.
அண்ணா அண்ணா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்ணே, உனக்கு நான் பரிசு கொடுக்க உன் வீடு தேடி வந்திருக்கிறேன்.
ஆமா காயு, நேற்று நீ ரொம்ப ஃபீல் பண்ணன்ட்டு எங்களுக்கு தகவல் வந்தது. இருந்தாலும் நாங்கள் எல்லா வீட்டுக்கும் கொடுக்கும்போது உன் வீட்டை மட்டும் நான் விட்டுருவோங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு ஞாபகம் இருக்குதுல்ல காயு, கண்டிப்பாக உங்களுக்கும் கொடுப்போம் கிஃப்ட்டு, ஓகேவா?
சரிங்க அண்ணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்தாங்க கிஃப்ட் வாங்கிக்கிங்க ரெண்டு பேரும். சரிங்க கண்ணு, இன்னைக்கு ஈவினிங் வந்து கேக் வெட்டுறோம். நீங்க எல்லாரும் அங்க வந்துடணும் குடும்பத்தோட, ஓகே? சாப்பாடு செய்ய வேண்டாம், சாப்பாடு அங்கேயே நாங்கள் செஞ்சு கொடுத்துறோம், ஓகே?
ரொம்ப சந்தோஷம் தாத்தா, கண்டிப்பாக வரேங்க தாத்தா.